ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல வெயிலோடு உங்களை வரவேற்கிறேன். எங்கள் ஊரில் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பதினாலு டிகிரி பதினஞ்சு டிகிரி இருக்குது. கொஞ்சம் குளிர் பரவாயில்ல. இந்த வாரம் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் எப்படின்றது பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி சமையல் வீடியோ இல்லை, சமைச்சதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை நீ நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நான் சமைச்சு காட்டி உங்களை போர் அடிக்க விரும்பலை. அதனால் இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய செடி எப்படி தலை தலைன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? தண்ணியில் வச்சு தண்ணி மாற்றணும், கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. இது வந்து கண் திருஷ்டிக்காக வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் எனக்கு செடி பிடிச்சிருந்துச்சா அதனால் வாங்கி வச்சுட்டேன். இதுவும் அதுக்கு தான் சொன்னாங்க. ஆனால் இது வந்து அந்த ஆலுவேரா இருக்குல்ல, அந்த மாதிரி உள்ள ஜாதியில் உள்ளது. இது தண்ணியில் வச்சா இது நல்லா வருது. இது தண்ணியில் வைக்கலாம்னு நினச்சி தண்ணியில் வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தா தண்ணியில் வைக்கக்கூடாதான், மண்ணில் தான் வைக்கணுமா. தண்ணியே ரொம்ப குறைச்சி தான் தண்ணி காட்டணுமா அதுக்கு. மாட்டுக்கு தண்ணி காட்டுற மாதிரி மாதத்துக்கு ஒரு ச காட்டினா போதுமா. அதனால் எடுத்து இதை மண்ணில் வைத்து விட்டேன். இந்த ஜாடி எனக்கு என் பிள்ளைங்க கிஃப்டாக வாங்கி கொடுத்தது. அது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு இங்கே வச்சுட்டேன். சரி, என்ன சமையல் பார்த்துருவோமா? முதல்ல என்ன இருக்குது? இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு. இதை நல்லா அப்படியே திக்க இதை சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம், சப்பாத்தி வச்சுக்கிட்டு சாப்பிடலாம், எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். சைட் டிஷ்ஷு ரொம்ப சூப்பராக இருக்கும் பீர்க்கங்காய் கூட்டு. அடுத்தது அது கூட தேங்காய் பால் குழம்பு. தேங்காய் பால் குழம்புக்கு எது காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நேற்று கடைக்கு போயிருந்தேன், அதனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தேன். சிக்கனுடைய ஈரல், அந்த இதயம் இருக்கும்ல, அந்த இதயம் ஈரல், அந்த இந்த தீனி பையன்னு சொல்லுவாங்களே அது அது மூணும் சேர்த்து வாங்கிட்டு வந்து அது நல்லா ஏற்கனவே களி சுத்தமாக தான் இருக்கும் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்காது. பத்து தடவை கழுவி எடுத்துட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு அதுலேயே கழுவி ஊற வச்சுட்டு அப்புறம் இதை குட்டி குட்டியாக பொரி வெட்டி பொரிச்சிருக்கேன் காரசாரமாக. என்னோடய கறி வறுவல் நிறைய பார்த்துருப்பீங்க, அதனால் இதையும் சொல்லி நான் போர் அடிக்க விரும்பலை. அடுத்து ஒரு சாலட் எல்லாம் கலந்தது. என்னென்ன போட்டிருக்கேன்னா, சின்ன குட்டி தக்காளி இருக்குல்ல, குட்டி தக்காளி, கேரட்டு துருவி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஆந்தீவுன்னு சொல்லிட்டு அந்த வாழைப்பூ மாதிரி இருக்கும் குட்டி குட்டியாக வெள்ளை கலரில் ஆந்தீவு. நான் இந்தியாவில் கூட பார்த்தேன், நிறைய இடத்துல இருக்குது அது. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மைனஸு, உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு ஆலிவ் ஆயில் போட்டு, கொஞ்சோண்டு ஆலிவ் காய் அதுவும் கொஞ்சோண்டு போட்டு இதை அப்படியே சின்னதாக ஒரு ஹெல்த்லி சாலட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
கடைசி இதுக்கு என்ன செட் ஆகும்? சாதம் தான். சாதம் வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். இதுக்கு மேலே என்ன வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது தேங்காய் எண்ணெய். நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னு வைங்களேன். இந்த ஊர் கிளைமேட்டுக்கு அது அப்படியே இது மாதிரி பாருங்கள், நேஷ் மாதிரி ஆயிடுச்சு, பனி மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த அதை உருக்கி எடுக்கிறதுக்காக அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நானும் காலையிலேருந்து உருக்கி உருக்கி பாருங்கள் இவ்வளோட்டு தான் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த ஜார் அழகாக வாங்கிட்டு வந்தேன். இதுலேயே ஊற்றி வச்சிடலாம், எண்ணெய்களை அப்பப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த எண்ணெயை உருக்கி ஊற்றுறேன் பாருங்கள் காலையிலேருந்து. இதை நேரடியாக மிக்ரோந்துலேயும் வைக்க முடியாது, அடுப்புலேயும் வைக்க முடியாது, அது பிளாஸ்டிக். அதனால் இந்த ரைஸ் குக்கர் இப்போ சூடாக வெடிச்சிருக்கேண்ணே, அதனால் அதில் வச்சுருக்கேன். அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உருகி வர வர அதை அப்படியே நைஸாக எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ வெயில் நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே தண்ணி ஆகிடும், அப்படியே எண்ணெய் அப்படியே உருவி வந்துடும். இப்போ கொஞ்சம் குளிரும் வெயிலுமா கலந்துருக்கா, அதனால் இந்த மாதிரி கோஷ்டம் வருது. இது எப்படி செஞ்சாலும் நம்ம உருக்கி எடுத்துருவோம்ல. கடைசியாக என்ன, தக்காளி ரசம். இது என் பொண்ணு ரொம்ப கேட்டிருந்தாங்க ஆசைப்பட்டு, அதனால் அவங்களுக்காக தக்காளி ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. இன்றைய சமையல் இன்றைக்கி இதுதான். இப்போ வெளியில் போக போகிறேன், கோயிலுக்கு தான் போக போகிறேன். அப்புறம் சாயந்தரம் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு இன்றைய சமையல் இத்தோடு நிறைவடைந்தது. அதாவது மத்தியானத்துக்கு, ராத்திரிக்கு என்னான்றது பிள்ளைங்க வந்தால் தான் தெரியும். சுட சுட பீர்க்கங்காய் கூட்டு, அது கூட சுட சுட தேங்காய் பால் குழம்பு, அது கூட ஹெல்த்தியான காரசாரமான கோழி ஈரல், அந்த தீனிப்பை, அந்த இதயம், அதெல்லாம் சேர்ந்து பொடியாக போட்டு ஒரு வறுவல், அது கூட ஹெல்த்தியான சாலட் ஒன்று, கடைசியாக ரசம், தக்காளி ரசம், அது கூட சுட சுட சாதம். வாங்க சாப்பிட்லாம்.
எங்கள் ஊர் வெயிலில் எப்படி இருக்கு பாருங்க. நீல வானம். வெயிலை பார்க்குறது என்ன ஒரு சந்தோஷம். இன்னைக்கு உண்மையிலவே சூப்பராக இருக்குது வெயில். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ரயில்வே ஸ்டேஷன். வெயில் வந்துருச்சு இல்லை, அவங்கவுங்க அந்தந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தர் சின்சியராக வெட்டிட்டு இருக்காரு பாருங்க. இன்னைக்கு உள்ள பொழுதுகள் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. நைட்டு நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ஆப்பிள், ஓட்ஸு, ரசம், பேரிச்சப்பழம், அப்புறம் கொஞ்சோண்டு சியா விதை எல்லாம் போட்டு காலையில் ஹெல்த்தியான ஒரு இது ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைய வீடியோ இதோடு நிறைவடைந்தது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.